அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதனை பற்றி விசாரிக்க ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து செப்டம்பர் 30ஆம் தேதி அவங்களோட இடைக்கால அறிக்கையை தாக்கல் செஞ்சாங்க. இந்த குழுவானது கடந்த பிப்ரவரி மாதம் அமைக்கப்பட்டு அனைத்து அரசு ஊழியர் சங்க பிரதிநிதிகளிடம் கருத்து கேட்கப்பட்டு மற்றும் தமிழக அரசின் நிதி நிலைகள் அனைத்து புள்ளி விவரங்களும் சரிபார்க்கப்பட்டு இந்த முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில், செப்டம்பர் 30ஆம் தேதியோட கடைசி டேட் முடிந்த நிலையில் இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்காமல் அவங்க வந்து இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்ததுனால அரசு ஊழியர்கள் மிகுந்த அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ இதனால் அவங்க அக்டோபர் 6ஆம் தேதி கருப்பு பேட்ச் அணிந்து வேலை செய்ய போவதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவர்களோட கடுமையான கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க.